நாடு முழுவதும் மத்திய பாராளுமன்ற தேர்தல் எப்போ வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னால தேர்தல் தேதி எப்போ தான் அறிவிக்க போறாங்கிறது பரபரப்பான பேச்சா நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், என்ஆர் காங்கிரஸ் இந்த கட்சிகளோட உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய தேமுதிக இந்தா பாரு அந்தா பாருன்னு அதிமுகவுக்கு பிலிம் காட்டிக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடி சென்னையில கலந்துகிட்ட மகா கூட்டணி கட்சி தலைவர்கள் பொதுக்கூட்டத்தில் தேமுதிகவும் பங்கேற்பதா பேசப்பட்டுச்சு. ஆனா இறுதி கட்டத்துல தேமுதிக அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளல. கூட்ட மேடையில வைக்கப்பட்ட கூட்டணி கட்சி தலைவர்களின் படங்கள்ல விஜயகாந்தின் படம் வைக்கப்பட்டு அப்புறமா நீக்கப்பட்டுடுச்சு. பாஜக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் அதிமுக அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் அடங்கிய குழு தேமுதிக துணை செயலாளர் சுதீஷோட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. அதே நேரத்துல திமுகவோட கூட்டணி பேசுறதுக்கு அந்த கட்சி நிர்வாகிகளான அனகை முருகேசன், சேலம் இளங்கோவன் ஆகியோரை திமுக பொருளாளர் துரைமுருகனிடம் அனுப்பி வச்சிருக்காரு சுதீஷ். முன்னதா துரைமுருகனிடம் சுதீஷும் தொலைபேசியில பேசியிருக்காரு. இதனிடையே பிரதமர் நரேந்திர மோடி பொதுக்கூட்ட மேடைக்கு வரும் நேரம் நெருங்கிட்டதுனால மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், அதிமுக அமைச்சர் தங்கமணி, வேலுமணி சுதீஷிடம் பிறகு பேசுறோன்னு கூறிட்டு போயிட்டாங்க. இந்த நிலையில திமுகவோட தேமுதிக கூட்டணி பேசியது திமுகவின் பொருளாளரான துரைமுருகன் வெளிப்படையா பத்திரிகையாளர்களை சந்திச்சு, என்னிடம் தேமுதிக நிர்வாகிகள் நேரில் வந்து பேசினாங்க, அதுக்கு முன்னால சுதீஷ் போன்ல பேசினாரு, நான் அவங்க கிட்ட சொன்னது என்னன்னா இங்க இடமில்லைன்னு கூறி அவங்கள அனுப்பிட்டேன்னு திமுக பொருளாளர் துரைமுருகன் செய்தியாளர்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே கூட்டணி பேசி வர்ற அதிமுகவுக்கு அதிர்ச்சி வைக்கியம் கொடுப்பதற்காக, கூட்டணியில கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காகவும் இப்படி ஒரு ஸ்டண்டை தேமுதிக நடத்தி இருக்கிறதா திமுக பொருளாளர் துரைமுருகன் பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. மோடி பொதுக்கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு டெல்லி புறப்பட்டு போன பிறகு மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறது குறித்து சுதீஷ் தனியார் ஹோட்டல்ல பேசியிருக்காரு. அப்போ அதிமுக நிர்வாகிகள் சுதீஷை பார்த்து காட்டமா, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, தொகுதி எண்ணிக்கை முன்பின் இருக்கலாம், எந்தெந்த தொகுதிங்கிறதுல உடன்பாடு இல்லாம போகலாம், ஆனா மற்ற டீலிங்கெல்லாம் உங்களின் எதிர்பார்ப்புப்படியே செஞ்சோம், மேலும் செய்ய போறோம். இப்படி இருக்க திமுக கிட்ட பேசுறதுங்கிறது பிளாக்மெயில் மாதிரி தெரியுதுல்ல. இதை திமுக பொருளாளராக இருக்கிற துரைமுருகனின் வெளிப்படையான பேச்சு உறுதி செஞ்சிருக்கு. சரி, இப்ப கூட்டணியை முடிவு செய்யறோம், ஆனா திமுக பொருளாளர் துரைமுருகன் ஆதாரத்தோட அம்பலப்படுத்தியதை எப்படி மறுக்க போறீங்க, முதல்ல அந்த வேலையை செய்யுங்கன்னு அதிமுக நிர்வாகிகள் சுதீஷ் தான் சொல்லியிருக்காங்களாம். இந்த பின்னணியில தான் தேமுதிக சுதீஷ் பத்திரிகையாளர்களை சந்திச்சு திமுக பொருளாளர் துரைமுருகனை எங்கள் கட்சி நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில தான் சந்திச்சாங்க, துரைமுருகனிடம் நான் பேசவே இல்லைன்னு விளக்கமும் கொடுத்திருக்காரு. ஆனா இந்த விளக்கம் எங்க அப்பன் குதிருக்குள்ள இல்லை அப்படின்னு தேமுதிகவுக்கு திருப்பி அடிச்சிருக்கு. திமுக பொருளாளர் துரைமுருகன், நான் கார்ல வரும்போது சுதீஷ் போன்ல பேசினாரு, அந்த கட்சி நிர்வாகிகள் என்ன நேர்ல வந்து பார்த்தாங்க, நான் திமுகவில் இடமில்லைன்னு திருப்பி அனுப்புனேன், ஐயோ பாவம் தேமுதிகவின் நிலைமை பரிதாபமா இருக்கே அப்படின்னு விளக்கம் அளிச்சிருந்தாரு. தேமுதிகவின் அரசியல் ஸ்டண்டு இரட்டை முகமா அதிமுக மற்றும் திமுகவில் அம்பலமாகியதோடு முதல்ல கூட்டணிக்காக அதிமுகவை டீலிங் விஷயத்துல மிரட்டி வந்த தேமுதிக இப்போ அந்த கட்சியாலேயே மிரட்டப்பட்டுக்கிட்டு வருது. ஆக திமுகவில் இடம் இல்லைன்னு திருப்பி அனுப்பிச்ச பிறகு அதிமுக பக்கம்தான் தேமுதிக கூட்டணியில சேரும் அப்படின்னும் அரசியல் நோக்கர்கள் கணித்துக்கிட்டே இருக்காங்க. இருந்த போதும் தேமுதிக இந்த அளவுக்கு ஜவ்வு போல இழுக்கிறது யாருக்கும் பிடிக்கலன்னு தான் தோணுது.